Hello friends, welcome back to our channel.
So இதுதான் வந்து நான் வாங்கின இயரிங் ஃபார் this diwali. அதுக்கப்புறம் ஒரு bangle. So this is that bangle. So எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். I really like this bangle. ஏன்னா இது வந்து நீங்கள் சாரீஸ்க்கெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து என்னோட Diwali gift.
Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. அதாவது இந்த தீபாவளிக்கு நாங்கள் எப்படி ரெடி ஆகிறோம் அப்படின்ற ஒரு ஆக்டிவிட்டியை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். வாங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் என்ன ஆக்டிவிட்டியில் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோன்னா ஹவுஸ் க்ளீனிங் ஆக்டிவிட்டி. ஸோ அதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னோன்னா ஒவ்வொரு ரூம்ஸ்லையும் வந்து நாங்கள் க்ளீனிங் ஆக்டிவிட்டிக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா டீக்ளட்டர் வேலை பார்த்தோம். லைக் தேவையில்லாத பேப்பர்ஸ் என்ன இருக்குது, தேவையில்லாத கிளாத்ஸ் என்ன இருக்குது, லைக் வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிறது, இல்லைன்னா பசங்க வளர்ந்துட்டாங்கன்னா அந்த ஓல்ட் ட்ரெஸ்ஸஸ் அதை நம்ம ரீயூஸ் பண்ணலாம் இல்லைங்க. யாருக்காவது நம்ம கொடுத்தோம்னா அந்த மாதிரி ஃபெசிலிட்டி இல்லாதவங்க, வசதி இல்லாதவங்களுக்கு நம்ம அந்த மாதிரி கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நானுமே நிறைய ட்ரெஸ்ஸஸ் போடாமல் வச்சுருக்கேன். ஸோ அந்த ட்ரெஸ்ஸஸ், சாரீஸ் அதெல்லாம் நம்ம மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். இந்த ஆக்டிவிட்டி வந்து நாங்கள் வந்து ஒரு இயர்லி ட்வைஸ் அந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ ஜூன் அந்த மாதிரி, அப்புறம் இப்போ பண்ணுவோம். ஸோ நம்ம வந்து பசங்க விளையாடாமல் வச்சுருக்க டாய்ஸு, இல்லைன்னா அவங்க இப்போதைக்கு புதுசாக வாங்கின டாய்ஸ் மட்டுமே யூஸ் பண்ணுவாங்க, பழசு யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம டாய்ஸ் எடுத்து மற்றவங்களோட ஷேர் பண்ணலாம். ட்ரெஸ்ஸஸ்ஸு, அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் வந்து கிச்சன் ஐட்டம்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் புதுசாக நம்ம வாங்கும்போது பழசு நமக்கு நிறைய சேர்ந்துடும். ஸோ நம்ம வந்து அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த மாதிரி நம்ம பிளாஸ்டிக்ஸை வந்து நம்ம வீட்டில் வந்து சேகரிச்சுட்டே இருக்காமல் நம்ம யூஸ் ஆகாமல் வச்சுருக்கிறது அல்லது நம்ம வந்து ஸ்டோரேஜில் வச்சுருக்கிறதெல்லாம் நம்ம மற்றவங்க கூட ஷேர் பண்ணலாம். ஸோ அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வீட்டில் இருந்தக்கூடிய பல வேலைகளை நாங்கள் சரி பண்ணோம் இப்போ இந்த வாரத்தில். அதே போல் வந்து கிச்சன் வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து கம்மியான ஸ்பேஸ் அப்படி இருக்கும்போது நம்ம அதில் வந்து ஸ்பேஸ் ஓரளவுக்கு ஆர்கனைஸ்டாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா தேவையான திங்ஸ் மட்டும் நம்ம வச்சுக்கலாம். லைக் கிராசரி வைக்கிற ஐட்டம்லாம் நம்ம கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும். பட் வெசல்ஸே யுட்டன்சில்ஸே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா தேவைப்படும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய யுட்டன்சில்ஸை கிச்சன்லேயே வந்து நிறைய ஸ்பேஸை நம்ம அடைச்சி வச்சுருக்கோம். ஸோ நம்ம நாங்கள் அதில் என்ன பண்ணோம் அப்படின்னா, தேவையான வெசல்ஸை மட்டும் நாங்கள் வச்சுட்டு யூஸ் பண்ணுறத, ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறத, மற்ற அக்கேஷ்னலாக ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும் இருக்கிறது எல்லாத்தையும் நாங்கள் ஸ்லாபில் எடுத்துட்டு இப்போ செக்ரிகேட் பண்ணி வச்சாச்சு. ஸோ ஓரளவுக்கு எங்களுக்கு கிச்சன் ஸ்பேஸ் வந்து இப்போ கிடச்சிருக்கு. அப்புறம் வீட்டில் வந்து எங்களுக்கே தெரியாமல் ஆக்குபை பண்ண திங்ஸ் லைக் பழைய நியூஸ் பேப்பர்ஸ், தேவையில்லாமல் நிறைய நாங்கள் பேக்ஸ் வச்சுருப்போங்க. நிறைய ஃபங்க்ஷன்ஸு, மேரேஜஸ்க்கெலாம் போகக்கூடிய அந்த தாம்பூல பை அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய எங்கள் ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணதை நாங்களே ரியலைஸ் பண்ணலை. இப்போ க்ளீன் பண்ணும்போது தான் அது எங்களுக்கு தெரிஞ்சது. ஸோ டோட்டலாக வீட்லேயே வந்து தேவையானது, தேவையில்லாத திங்ஸு, ரீயூஸ் பண்ணக்கூடிய திங்ஸு, மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய திங்ஸுன்னு we have segregated everything. So அதோட ஒரு கிளிப்பிங் கூட உங்களுக்கு நான் ஆட் பண்ணுறேன் முடிஞ்சா.
ஸோ நாங்களே எதிர்பார்க்கலங்க இவ்வளோ திங்ஸ் வந்து எங்கள் வீட்டில் கிளம்ஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் யூஸ் பண்ணாத எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், பில்லோஸ் எல்லாமே நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பிளாஸ்டிக்ஸ், நியூஸ் பேப்பர்ஸ் அதுதாங்க நிறைய டம்ப் ஆயிருந்தது.
நெக்ஸ்ட்டு வந்து தீபாவளிக்கு நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது ஒன்று ட்ரெஸ்ஸஸ், கிராக்கர்ஸ். ஸோ இது ரெண்டுலேயுமே நாங்கள் வந்து ஓரளவு ஷாப்பிங் முடிச்சாச்சுங்க. ஸோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து இந்த தடவை வந்து நாங்கள் எல்லாமே வந்து கிராக்கர்ஸை வந்து கம்மி பண்ணிட்டோம். எப்போதும் வாங்குகிற கிராக்கர்ஸ்லேருந்து இந்த தடவை வந்து ஓரளவு கிராக்கர்ஸ் வந்து நாங்கள் கிராக்கர்ஸ்க்குன்னு நாங்கள் ஒதுக்கக்கூடிய பட்ஜெட்டை இந்த தடவை கம்மி பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து வந்து ட்ரெஸ் ஷாப்பிங். ஸோ இந்த தடவை வந்து நாங்கள் பண்ணது வந்து ஒரு seventy to eighty percentage online shopping. So பண்ண முடியாதது லைக் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் இமீடியட்டாக கிடைக்கணும் அப்படின்றது அந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும் வந்து ஆஃப்லைனில் நாங்கள் போயிட்டு டேரெக்டாக ஷாப்பில் ரொம்ப சேஃபாக போய் வாங்கிட்டோம். ஸோ எங்களோட ஷாப்பிங்கும் முடிஞ்சு, ட்ரெஸ் ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு, எங்களுடைய பூஜா ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு, எங்களுடைய கிராக்கர் ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு, கிராசரி ஷாப்பிங்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ டோட்டலாக நாங்கள் இந்த தீபாவளிக்குன்னு வாங்க வேண்டிய எல்லா ஷாப்பிங் ரிலேட்டடாக உள்ளது எல்லாமே நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து வந்து ஹோம் டெக்கர் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நமக்கு வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு வந்து கோலம், ரங்கோலிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கு தேவையான கலர் பவுடர்ஸ் அது எல்லாமே வாங்கியாச்சுங்க. அப்புறம் பூஜைக்கு தேவையான பூ அது எல்லாமே வந்து ஓரளவு வாங்கி இன்னைக்கு நாளைக்கு வந்து ஓரளவுக்கு நம்ம பூ வாங்கி கொஞ்சம் கட்டி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து ரெய்னி சீசனாக இருக்கனால அடிக்கடி நம்ம நினச்ச டைம்லேயும் போக முடியல. So as much as possible நம்ம வந்து வீட்டுக்கிட்டே என்ன அவைலபிளாக இருக்குதோ ஸோ நம்ம அதை கொஞ்சம் இயர்லியாக வாங்கி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு பெஸ்ட்.
என்னென்ன ஸ்நாக்ஸ், ஒரு ஃபைவ் ஸ்நாக்ஸ் மட்டும் நாங்கள் வந்து பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கோம். அடுத்து வந்து கொஞ்சம் ஸ்வீட்ஸ் வேணும்னா ஷாப்பில் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கும். அப்புறம் அன்றைக்கி ரெடி டு ஈட் நம்ம எப்போதும் போல் வடை பஜ்ஜிலாம் வந்து அன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக சமைச்சிக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கும். அதுக்கடுத்து ஹோம் டெக்கர் அப்படின்னு பார்த்தோன்னா நாங்கள் ஓரளவுக்கு வந்து நிறைய ஹோம் டெக்கருக்கு இந்த தடவை நாங்கள் பட்ஜெட் போடலைங்க. ஸோ வந்து வீட்லேயே நம்ம என்ன ஆர்டிகிள்ஸ் இருக்கோ அதை எப்படி ஹோம் டெக்கராக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிருக்கோம். அடுத்து வந்து மோஸ்ட்லி இந்த தடவை கேண்டில்ஸ், தியாஸ் அந்த மாதிரி வந்து டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் வந்து தியாக்கு கூட வந்து வீட்டில் உள்ள சிட்டியே வந்து நாங்களே பெயிண்ட் பெயிண்ட் பண்ணி ரெடி பண்ணோம். ஸோ அதோட கிளிப்பிங் உங்களோட ஆட் ஆட் பண்ணுறேன்.
இதுக்காக நாங்கள் ஒரு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணோங்க. Three different colours of paints, ஒரு ப்ரஷ் மட்டும் வாங்கினோம். ஏற்கனவே வீட்டில் இருந்த சிட்டி யூஸ் பண்ணிக்கிட்டோம்.
இந்த பூஜை வந்து பண்ணால் ரொம்ப நல்லது. அது வந்து கம்மிங் ஃப்ரைடே ஃப்ரைடேவாக இருக்குது. ஸோ லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு சொல்லிட்டு. So whoever is interested in doing this please do it. So இது வந்து லக்ஷ்மி குபேர பூஜை ஈவினிங் நீங்கள் வந்து Friday evening six o'clock நீங்கள் எப்போதும் போல் பண்ணலாம். ஸோ லக்ஷ்மி குபேர மந்திரம் வந்து நீங்கள் சொல்லிவிட்டு அந்த பூஜை பண்ணிங்கன்னா அது வந்து உண்மையிலேயே நம்ம வீட்டுக்கு ரொம்ப நல்லது. So it's possible, if possible யார் யாருக்கெல்லாம் முடியுமோ நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். நானும் வந்து இந்த பூஜை பண்ணுறதா வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ பூஜை ரிலேட்டடாக வந்து இந்த ஆக்டிவிட்டி நான் பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தீபாவளிக்குன்னு நான் வந்து மோஸ்ட்லி வந்து சல்வார், குர்த்தி அந்த மாதிரி தாங்க ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ இந்த தடவை நான் ஷாப் பண்ண குர்த்தி அண்ட் சல்வார் உங்களோட நான் இங்கே ஷேர் பண்ணுறேன்.
இந்த குர்த்தா வந்து நான் மீஷோவில் தாங்க ஆர்டர் பண்ணேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ நல்ல ஃபினிஷிங்காக இருக்கும். இதுக்கு ஒரு ஓவர் கோட்டும் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னொரு குர்த்தி வந்து இந்த ஒரு red colour with golden beads, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் தீபாவளிக்குன்னு வாங்கின ஒரு சில ப்ராடக்ட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ இது நான் ஆன்லைனில் வாங்கல, ஆஃப்லைனில் வாங்கினேன். பட் இந்த டிசைன்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும். So this is my கம்மல்.
இது வந்து ஒரு ஏடி ஸ்டோன் வச்ச ஒரு பெல் டைப் ரிங்க. இதில் மல்டி கலர் இருக்கனால உங்களுக்கு எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்கும் சூட் ஆகும். இந்த இயரிங் நான் வெளியில் உள்ள ஒரு ஃபேன்சி ஷாப்பில் தாங்க வாங்கினேன். ரொம்ப நல்லா இருந்தது குவாலிட்டி.
ஸோ இதுதான் வந்து நான் வாங்கின இயரிங் ஃபார் this Diwali. அதுக்கப்புறம் ஒரு bangle. So this is that bangle. So எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். I really like this bangle. ஏன்னா இது வந்து நீங்கள் சாரீஸ்க்கெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து என்னோடய diwali கிஃப்ட்.
இதுவும் வந்து ஒரு ஏடி ஸ்டோன் பேங்கிளுங்க, white with red colour stone. இதுவும் காமனாக எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் சூட் ஆகும். இதுதாங்க அந்த இயர்ரிங்.
அதுக்கப்புறம் எப்போதும் உள்ள தீபியா தீபாவளியை விட how this Diwali is different for me அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, இந்த தடவை வந்து we have started a channel. So இந்த தடவை வந்து and we are going to celebrate the Diwali with our subscribers. So இந்த தடவை வந்து எங்களுடைய கிராக்கர்ஸாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங்ஸ்லையாக இருக்கட்டும், ஸோ இதிலெல்லாம் வந்து நாங்கள் பட்ஜெட் கம்மி பண்ணிவிட்டு, so this year we have plan to give a surprise gifts to our subs subscribers. So அது வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அண்ட் அது வந்து எங்களுக்கு ஹாப்பியும் கூட. So when we are gifting something to others, அவங்க ஹாப்பியாக இருக்கும்போது நமக்கு வந்து அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த தடவை நாங்கள் சப்ஸ்கிரைபர்ஸோட தீபாவளி கொண்டாடுறது எங்களுக்கு வந்து இந்த இயர் உள்ள சேஞ்ச், பாசிட்டிவ் சேஞ்ச். இந்த மாதிரி நீங்கள் எங்கள் சேனலுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறதுக்கு ரியலி ரியலி thank you. வந்து giveaway வின்னர்ஸ் வந்து நான் ஒவ்வொரு வீடியோலையும் போடும்போது அந்த வின்னர்ஸ் யாருன்னு அனௌன்ஸ் பண்ணுறேன். So whoever is winning the gift எனக்கு வந்து மெயில் பண்ணுங்கள். நான் மெயில் ஐடி என்னோடய சேனல்லே கொடுத்துருப்பேன், நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து வெரி ஷார்ட் வீடியோ. பட் இந்த ப்ரிப்பரேஷன் ஒர்க்கெல்லாம் இருக்கும்போது நான் உங்க கூட வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக ஒரு குட்டி வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்தேன். Hope you like my accessories. Ping பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் சொன்னபடியே நீங்களும் மோஸ்ட்லி இந்த ஆக்டிவிட்டி தான் நீங்கள் வீ நீங்களும் உங்களோட வீட்டில் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இதை தவிர நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொன்னேன்னா நீங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு நான் பண்ணக்கூடிய ஹோம் டெக்கர் அந்த மாதிரி வீடியோஸ் உங்களோட ஷேர் பண்ணுறேன். Thank you. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.